ஹாய். ரெவல்யூஷன், பரிணாம வளர்ச்சி. பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து மனிதனோட உடல் மட்டும்தான் பரிணாம வளர்ச்சி அடைந்ததா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. நம்மளுடைய உடலும் மனமும் இரண்டுமே பரிணாம வளர்ச்சியை மிகப்பெரிய அளவில் அடைந்துள்ளது. மனிதனோட வாழ்க்கை ஏன் ஒரு கட்டத்தில் மாறவே மாட்டேங்குது, நான் ஏன் இப்படியே இருக்கிறேன் அப்படிங்கிற காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, மனம் பரிணாம வளர்ச்சியை அடையவில்லை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. நம்ம உடல் வந்து ஒரு ஆட்டோமேஷனாக அதுவாக பரிணாம வளர்ச்சிக்குள்ளார உங்கள் உங்களுடைய சின்ன ஒரு குழந்தையாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து தாடியெல்லாம் நரைச்சி ஒரு பெரிய நபராக மாறி இருக்கிறோம். இல்லை, அது வந்து ஆட்டோமேஷன் அப்படியே போயிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய மனசு இருக்குல்ல, அது வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய என்விரான்மெண்டல், நம்மளோட வளர்ந்த வாழ்க்கையின் வளர்ந்த முறை, அந்த நடவடிக்கை, அதையெல்லாம் சார்ந்து தான் வளர்ச்சி அடையுது. ஸோ அந்த இடத்த அடையணும் அப்படின்னா, அந்த பரிணாம வளர்ச்சியை அடையணும் அப்படின்னா நமக்கு ஒரு புரிதல் வேணும். அந்த புரிதல் இருந்தால் நிச்சயமாக நம்ம அந்த வளர்ச்சியை மனம் வந்து எந்த அளவுக்கு வளர்கிறதோ அதை அந்த அளவுக்கு நீங்களும் வளரலாம். Thank you, thank you all. Have a nice day. நம்மளுடைய இதற்கான விளக்கமான விஷயங்கள் வந்து யூடியூப் சேனலில் இருக்குது, நம்மளோட இன்ஸ்டாவில் இருக்குது, நம்மளுடைய வகுப்புகள் லைஃப் மாஸ்டர் கோர்ஸ் நடத்துகிறோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். Thank you.